வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிறந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இங்கே பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி வந்து Vellore வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு வேலை சொல்லியிருந்தாங்க. அந்த வேலையோடு எங்கள் வேலையும் சேர்த்து முடிச்சுன்னு வந்துடலாமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் எங்கள் புல்லட் எடுத்துக்கின்னு கிளம்பியாச்சுங்க. யார் யார் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நானும் என் தங்கச்சியும் தான் கிளம்புறோம். எங்கே இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து கோட்டை கோவில் தான் சுற்றி காமிச்சுன்னு இருக்குங்க. நான் பேக் சைடில் போயின்னு இருக்கேன். நம்ம அந்தன் சைடில் போனோம்னா டிராஃபிக்கில் மாட்டிக்குவேன். அதனால் இந்த சைடில் வந்திருக்கேங்க. பாருங்கள், அப்படியே உங்ககிட்ட காமிச்சுனே போகிறேன். எங்கே பார்த்தாலும் லவ்வர்ஸ் தாங்க. எங்கே ஏன்னா நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி ஆயிடுச்சு. மூணு மணிக்கு மேலே எல்லாம் காலேஜ் போயிட்டு அந்த மாதிரி சுற்றிட்டு எல்லாம் வந்து இங்கே தான் உட்காந்துருக்காங்க. எங்கே பார்த்தாலும் உட்காந்துங்க. சரி, நம்ம அந்த அதையும் அப்படியே வீடியோ எடுத்துக்கினே உங்ககிட்ட காமிச்சினே, நீங்கள் ஜூம் பண்ணிங்கன்னா தெரியும். அதனால் ஜூம் பண்ணி பார்க்காதீங்க அங்கே யார் யார் இருக்காங்கன்னு. நான் வந்து தொலைவாக இருந்து மட்டும் எடுத்துன்னு போயிருந்தேன். இப்போ நான் எங்கே போகிறேன்றதை நான் சொல்லிடுறேன். நான் கஸ்பாங்க. இது வந்து Vellore வந்து இந்த விரிஞ்சிபுரம் ஆம்பூர் சைடு போவாங்க, அந்த சைடில் இருக்குங்க இந்த கஸ்பான்றது. இங்கே ஏன் நான் போகிறேன்னா, எங்கள் வீட்டார் வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து ஃபில்டர் மிஷின் வந்து ஃபால்ட்டு எல்லாமே அக்வாகார்டு எல்லாமே பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வீட்டிலேருந்து ஃபில்டர் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்துச்சு. அவங்க வந்து வெளியே போயிட்டு வேலைக்கு போய் மாட்டிக்கினாங்க. ஈவினிங் வந்து ஆறு மணிக்கு தான் வர முடியும். அதனால் இவங்க என்ன சொன்னாங்கன்னா, வாங்கிக்கின்னு வந்து நீ வீட்டில் வச்சிரு, நான் வந்து நீ நான் ஃபோன் பண்ணும்போது என்கிட்ட எடுத்தாந்து கொடுத்தனா நான் எடுத்துன்னு மாட்டிட்டு வந்துடுறேன், இல்லைன்னா எனக்கு டைம் ஆகும், நான் போகிறதுக்குள்ளே கடை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொன்னதுனால நானும் என் தங்கச்சியும் தாங்க கிளம்புனோம். இது பாருங்கள், நான் காமிக்கிற ஐட்டம் உங்களுக்கு எது எதுன்னு தெரியுதா பாருங்கள். நான் உள்ளே போயிட்டு வாங்கிக்கணுன்னு தான் காமிக்கிறேன். இது பாருங்களேன், சும்மா குட்டி குட்டியாக இருக்குதுங்க இந்த பழுப்பு, அப்புறமா இந்த மூணு ஃபில்டர், இது தாங்க வாங்கினோம். இது வந்து எனக்கு பேர்லாம் தெரியாது. எங்கள் வீட்டுக்காரே ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என்னன்றது அவங்களுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. அதனால் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் போனோடனே காசு மட்டும் கொடுத்துட்டு பில்லு வாங்கிக்கின்னு பொருள் வாங்கிக்கின்னு வந்துட்டேங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு உங்ககிட்ட நான் எங்கே போகிறேன்றது காமிக்கிறேன். ஏன்னா இது வந்து எங்கள் வேலையாக போகிறேன் நான். ஏன் வந்து கேட்டிங்கன்னா, வெயில் சீசன், வெயில் அப்படியே Vellore வெயில் சரியாக காயுதுங்க, குழந்தைங்களால முடியல. அதனால் வந்து பனியன் பனியன் கிளாத்து மாதிரி எடுக்கலாம். ஏன்னா இந்த வெயில் சீசன் வந்துச்சுனாவே காட்டன் இல்லைன்னா பனியன் கிளாத் அந்த மாதிரி போட்டோம்னா வெயில் அந்த அளவுக்கு தெரியாது. அதனால தாங்க பெட்ரோல் காலி ஆயிடுச்சு. அதனால் பெட்ரோல் போட்டு போயிடலாமேன்ட்டு தான் போட்டாச்சு. அதுக்கப்புறம் புல்லட் எடுத்துன்னு நம்ம கிளம்பியாச்சு. இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இது பழைய பஸ் ஸ்டாண்ட் பின்னாடி வந்து சுண்ணாம்புக்கார் தெருன்னு சொல்லுவாங்க இங்கே இருக்கிறவங்க. ஏன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும், அது ஏன் அப்படி சொல்கிறாங்களா நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அங்கே ஃபுல்லாகவே ஹோல்சேல் கடை, வீட்டுக்கு தேவையான பொருள் ஃபுல்லாகவே கிடைக்கும். இதுதான் கிடையாது, எல்லா பொருளுமே அங்கே வந்து எப்படி கெ பல்காக தான் கிடைக்கும். பெண்டல் பெண்டலாக, அதாவது ஒரு டசன் அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஆனால் நம்மளுக்கு கம்மி, ரொம்ப கம்மி பட்ஜெட்லேயே கிடைக்கும். நம்ம வெளியே வந்து ஒரு பொ ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்கு ஒரு வளையலே சொல்கிறேனே, ஒரு கட்டு நம்ம வெளியே வந்து இருபது ரூபான்னு வாங்குவோம். ஆனால் அது அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு ரோலே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது நூற்றி ஐம்பது அந்த ரேட்டுக்கு தான் கிடைக்கும். நான் வந்து ஒரு சும்மா உதாரணத்துக்கு மட்டும்தான் சொன்னேன் வளையலுன்னு. அங்கே வளையல் மட்டும் கிடையாதுங்க, வளையல் ட்ரெஸ்ஸுலேருந்து பாத்திரத்துலேருந்து நம்ம வீட்டுக்கு என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ அந்த மொத்த பொருளுமே, ஏன் ஸ்நாக்ஸ் கூடங்க ஹோல்சேல் கடை தான் அங்கே வந்து பெண்டலில் தான் கிடைக்கும். இங்கேருந்து தான் வாங்கின்னு போயிட்டு கடைங்களுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க எந்த பொருளாக இருந்தாலுமே. நானுமே பியூட்டி பார்லர் வச்சுன்னு இருக்கும்போது எங்கள் ஊர்லேருந்து நான் வேலூருக்கு தான் வருவேன். இங்கே வந்து தான் நான் வந்து வாங்கிக்கின்னு பஸ்ஸில் போவோம். அப்போல்லாம் வண்டியெலாம் கிடையாது. எங்கள் ஊர்லேருந்து எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹவர் ஆகும் இங்கே ட்ராவல். ஆனாலும் நான் இங்கே வந்து தான் வாங்குவேன். அப்படி இல்லைன்னா இங்கே இல்லைன்னா சென்னை, அந்த ரெண்டு ஊரில் தான் எங்களுக்கு அந்த ப பொருள் கிடைக்கும். அதனால் நாங்கள் இங்கே வந்து வாங்கிக்கின்னு போவோம். இப்போ நான் பக்கத்துலேயே இருக்கிறதுனால நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கிது. நாங்கள் அதுக்கு முன்னாடி இங்கே தான் வாங்குவோம். இப்போது இங்கே ஏன்னா ஸ்டே சேஃப்டி பின்னுலேருந்து அந்த ஸ்டிக்கர் பொட்டுலேருந்து அப்போல்லாம் பார்லருக்கு தேவையான பொருள். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா அதெல்லாம் பார்லர் இல்லை இல்லை, அதனால் வீட்டுக்கு தேவையான பொருள் மட்டும் பல்காக வாங்குறோம். அந்த கடையை உங்கள்கிட்ட சுற்றி காமிச்சேன் நான். இங்கே பாருங்கள், சாக்ஸு பனியன்லாம் தான் எடுத்துன்னு வந்தோம். பசங்களுக்கு தேவையான பொருள் மட்டும் எடுத்து வாங்கிக்கணும் வந்தாச்சுங்க. வெயில் சீசனுக்கு தேவையான பொருள் என்னென்ன வாங்கணுமோ ஒரு ஒரு டசன் எடுத்துட்டோம் நாங்கள். இதோட இந்த வெயில் சீசன் முடிகிற வரையும் எங்களுக்கு தொந்தரவே இல்லைங்க. அவங்க பாட்டுன்னு மாட்டின்னு திரியுவாங்க. அதுதாங்க உங்ககிட்டயே ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டிங்களான்னு சொல்லிவிடுங்க. அதே மாதிரியே பாருங்கள், அங்கே என்னென்ன கிடைக்குன்றதையும் உங்கள்கிட்ட என்னால் முடிஞ்ச அளவுக்கு சுற்றி காமிச்சிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு எதனா வாங்கணும், வீட்டுக்கு தேவையான பொருள் நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக ஒரு யூஸாக தான் இருக்கும். அதே மாதிரி திருப்தியாகவும் இருக்கும். ஏன்னா இங்கே வந்து பெண்டலாக தான் கிடைக்கும். இங்கே பாருங்கள், பழைய பாத்திரத்தெல்லாம் கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து அதை நல்லா சொட்டை எடுத்துகிட்டு மறுபடியும் அதை பாலிஷ் போட்டு புதுசாக அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறாங்க. அது எப்படின்னு நம்மளுக்கு தெரியல. சரி, அதனால் இருந்தாலும் உங்கள்கிட்ட காமிக்கலாம். யார் ஏன்னா ஒரு சிலருக்கு யூஸ் ஆகும் இதெல்லாமே. ஏன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாமையும் இருக்கும். எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்து பல்காக தான் கிடைக்கும். அதே மாதிரி ஹோல்சேல் தான் இங்கே வந்து எல்லாமே கிடைக்கும். போய் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, வீட்டுக்கு வந்து பூஜை பொருள் இல்லைங்க. பூஜையில் பொ பொருள்னா ஒரு எல்லா லேடிஸ்க்குமே பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய கிச்சன் ஐட்டம், இன்னொன்று வந்து பூஜை பொருள். இது இல்லைனாவே நம்மளுக்கு ஒரு அன்றைக்கி டே வந்து போகாது. அதே தான் எனக்கும் வீட்டில் சாம்பிராணி ஊதுவத்தி எல்லாமே காலி ஆகிட்டு இருந்துச்சுங்க. அதனால் போயிட்டு அதையும் போயிட்டு வாங்கிக்கணும் வந்துட்டு. அது எங்கே வாங்குறோன்னு கேட்டிங்கன்னா, பழைய பஸ் ஸ்டாண்டு உள்ள அண்ணான் சைடில் காய் மார்க்கெட்டு, இன்னான் சைடில் வந்து பா பூ மார்க்கெட் சொல்லுவோம். அந்த இடத்துல தான் இது கிடைக்கும். பூ மார்க்கெட்லேயே வந்து இன்னான் சைடில் வந்து ஃபுல்லாகவே கற்பூரம், ஊதுவத்தி, மஞ்சள் அந்த மாதிரி கிடைக்கும். இங்கே பாருங்கள், இதில் தான் நான் வந்து எப்பயுமே இந்த கடையில் வாங்குவியான்னு கேட்டேன்னா அப்படி கிடையாது. நான் எந்த சந்தில் வரணும் அங்கே எந்த கடை இருக்கோ அங்கே வாங்கிக்குவேன். ஏன்னா எல்லா இடத்துலையுமே ஒரே ரேட் தான். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்ங்க.